ரேவதி சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எமோஷ்னலான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா இருக்காங்களே, அவங்க மூஞ்சி ஃபுல்லாக சந்தனத்தை வந்து அப்பிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே மஞ்சள் கலர் சாரீ கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கெட்டப்பில் சத்தியமாக ராஜாவே என்னை பார்த்தாலும் கண்டிப்பாக என்னை கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை. மயில் வாகனமும் நம்ம ராஜாவோ அப்படியே சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ரேவதி நீ கரெக்டாக தனியாக இருப்ப, உன் குடும்பமாக இருக்கட்டும், ஆனால் ராஜாவும் மயில் வாகனமும் இல்லாத நேரமாக இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அவங்களே என்னை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் நான் இப்போ கெட்டப்பில் வந்து இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து குடும்பமாக கோயிலில் சில பல தான தர்மம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதியோட குடும்பம். பக்கத்தில் நம்ம ரேவதி நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியும் மயில் வாகனமும் தள்ளி வந்துடுறாங்க. ஏகப்பட்ட அதிகாரிகள்லாம் இந்த கோயிலை நோக்கி தான் வராங்க. ஏன்னா மாயா இங்கே தான் இருக்காங்கங்கிற விஷயம் அவங்களுக்கு யார் மூலியமாவது தகவல் வந்து கிடச்சிருது. அவங்க வேக வேகமாக வந்து ஃபோன் அடித்து பேசணுன்னு வராங்க. கோயிலில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காளாம். அதே கோயிலில் தான் நம்ம ராஜாவோட குடும்பமும் இருக்குது. நிச்சயம் அவளோட காரியம் எதுவும் நிறைவேற்றக்கூடாது, அவள் ஆல்ரெடி உள்ளே வந்து இருக்கா, இதுக்கான காரணத்தை நிறைவேற்றணும் தான் அவள் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா போல், நம்ம தான் தடுத்தாகணும்னு சொல்லிட்டு மாயாவை தடுக்கணும்னு வேக வேகமாக அவங்களும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி, நான் இப்போ உங்ககிட்ட பொருள் வாங்குற மாதிரி வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நான் மாஸ் பண்ண போகிறேன். இதை யாராலையும் ஏன் ராஜாவால் கூட தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு மாயா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னப்பா எதுவும் உனக்கு தெரிஞ்சிச்சா? ஆனால் காலையிலேருந்து மனசுக்கு தப்பாகவே தோணுது, ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி, என்ன ஏதுன்னு தெரியல. ஆமாங்க, எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, அதனால தான் வீட்டிலே இருக்கலான்னு சொன்னால் யாரும் வந்து கேட்க மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்ருக்காரு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதிகாரியெல்லாம் வராங்க. என்னப்பா கார்த்தி, வாசலில் இவ்வளோ அதிகாரியெல்லாம் வராங்க, என்ன ஏதுன்னு கேட்போமா? அதுவும் இல்லாமல் இவங்க எல்லாரும் மாயாவோட விசாரணையில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் இந்த பக்கங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மயில் வாகனமோ ராஜாவும். அப்பன்னு பார்த்து, இல்லை சார், மாயா இங்கே தான் இருக்கான்னு எங்களுக்கு தகவல் வந்து கிடச்சிருக்கு, அதனால தான் இங்கே வந்து பார்க்குறோம். எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க? யாரோ ஒருத்தவங்க மாயாவை இங்கே போனதாக பார்த்தாங்களாம், அதனால தான் எனக்கு தகவல் வந்து சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்க்கலான்னு. நிச்சயம் அவள் இந்த கெட்டப்பில் இருக்க மாட்டா சார், இந்த கோயிலை சுற்றி எல்லாரும் பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப நம்ம ரேவதி ஃபேமிலியை நோக்கி மாயா ரொம்ப கிட்டக்க வந்துட்டாங்க. அப்பன்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அப்படியே வந்து மாயா அவங்க முன்னாடி, ஏய் ரேவதி, நீ கார்த்தியோட சேர்ந்து வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறியா? என்னையும் என் மகேஷையும் நீ பிரிச்சிருக்க, அதுக்கான காரணமே நீ தான். வேணா அவசரப்படாத, நான் யார் தெரியுமா? நீ யாரா வேணான்னு இரு, ஆல்ரெடி உன்னோட மாப்பிள்ளை என்ன பிடிச்சு கொடுத்துட்டாப்புல. எதுக்காக தெரியுமா? ரேவதிக்காக தான். இப்போ திருப்பியும் நான் உள்ளே போனேன் நினச்சி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் தோற்று போய் போகிறத விட ஜெயிச்சு சந்தோஷமாக உங்களை எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சுட்டு நான் போனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்னு அந்த இடத்துல அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. நம்ம ரேவதி மாட்டுக்கும் அப்படியே கத்திக்கிட்டே கீழே வந்து உட்காடுறாங்க. என்னப்பா அது, நம்ம குடும்பத்தில் இருக்கிற சத்தம் ஏதோ கேட்குது, ரேவதி சவுண்டு மாதிரி தானே இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் அப்படியே வந்து பார்க்கலான்னு வேக வேகமாக நம்ம கார்த்தி மட்டும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரேவதியை பார்க்கலான்னு மயில் வாகனம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிகாரிங்களா நம்ம மாயாவை பிடிச்சிட்டாங்க. சார், நான் வந்த காரியம் நிறைவேறிடுச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மாயாவை கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ராஜாவை கூப்பிட்றாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. அக்கா இப்போ தானக்கா நான் பாட்டெல்லாம் கூட பாடினேன், பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ளே என்னென்னமோ நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது ராஜா உண்மையிலேயே நீ என் மேலே அன்பு பாசம் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி நம்ம தீபாவை இதே மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மடியில் வச்சுக்கிட்டு இருந்த மாதிரி கார்த்திக்கு ஞாபகம் வருது. இவங்க கண்ணுக்கு தீபாவாக தான் தெரியுது அந்த இடத்துல நம்ம ரேவதி. இல்லைம்மா நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ என்னை லவ் பண்ணுறியா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் உன்னை நான் காதலிக்கிறேன், அதை மனசார நான் ஒத்துக்கிறேன். பாத்தியா உன்னோட ராசியா இல்லை என்னோட ராசியான்னு தெரில, நீ காதலிக்கிறேன்னு சொல்கிறப்ப அதை கேட்பனா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் ராஜா உன்கிட்ட இந்த வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்குன்னு. இந்த மாதிரி நேரத்தில் கூட ராஜா ராஜான்னு தான் பேசுகிறாங்க தவிர எந்த நேரத்துலையும் கார்த்தின்னு ஒரு சொல் கூட அவங்க கிட்டேருந்து வரவே இல்லை அந்த இடத்துல. உடனே மயில் வாகனம் வந்து வண்டி எடுக்கிறேன்ப்பா வாப்பா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஆல்ரெடி நம்ம கார்த்திக்கு முன் அனுபவம் இருந்ததுனால ரேவதியை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வண்டியை எடுத்து ஓட்டுவோம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மயில் வாகன வண்டியை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. காரை கிட்ட கொண்டு வந்துடுறாங்க. ரேவதியை கூட்டிகிட்டு அப்படியே போகிறாங்க. நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன் நீ எனக்காகலாம் ஃபீல் பண்ணுவியான்னு, பார்த்தியா எனக்காக நீ ஃபீல் பண்ணுற, அப்போனா நீ என்ன இத்தனை நாளாக மனசுக்குள்ளே காதலிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்க, அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு தயக்கமாயிடுச்சு. நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படியெல்லாம் சொல்லாதன்னு சொல்லி ராஜராஜன்லேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசுகிறேன், யாரும் வந்து பேசக்கூடாது சரியா, எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறப்ப கார்த்தியால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.